IAS Academy சார்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் அரசு பணியே என் இலக்கு, ஒலிம்பியாவோடு துவக்கு என்று அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெரியாரை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? பெரியாரை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவருடைய பொன்மொழியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மானமும் அறிவும் மனிதர்களுக்கு அழகு, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொல்லிட்டு பெரியாரை பத்தி பல்வேறு சிறப்பு பெயர்கள் வந்து சொல்றாங்க. யார் அந்த பெரியார்? பெரியாருக்கு வந்து பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா வெண்தாண்டி வேந்தன், பகுத்தறிவு பகலவன், பெண்மையின் போர் முரசு, வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், சமுதாய சிற்பி என்று பல்வேறு பெயர்கள் வந்து சொல்றாங்க. அவர் எங்க பிறந்தாருன்னு பாத்தீங்கன்னா 1879 செப்டம்பர் 17 ஈரோட்டில் வந்து பிறக்கிறார். அவங்களுக்கு பெற்றோர் பாத்தீங்கன்னா பெற்றோர் வெங்கடப்பன் சின்னத்தாய் அம்மாளுக்கு மகனாக பிறக்கிறார். இதற்கான ஃபுல் வீடியோ லிங்க் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, பாருங்க. நன்றி.